Welcome to Davina's Grandma சமையல். இன்றைக்கி சமையலில் ரொம்ப ருசியாக ரொம்ப டேஸ்ட்டாக அனைவரும் விரும்பக்கூடிய ஒரு fish fry வஞ்சர மீன் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வஞ்சர மீன் வந்து அரை கிலோ ஐநூறு கிராம் ஐநூறு கிராம் வந்து நல்லா வாஷ் பண்ணி நீங்கள் கட் பண்ணி வாங்கிட்டு வந்த உடனே அப்படியே தண்ணியில் கழுவி யூஸ் பண்ணக்கூடாது. கொஞ்சம் கல் உப்பும் கொஞ்சம் லெமன் அரை லெமன் புழிஞ்சு போட்டு தண்ணியில் விட்டு திரும்ப இந்த மீனை நல்லா போட்டு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு அதுக்கு பிறகு அலசி எடுத்து வைக்கணும். அப்போ தான் நல்லா க்ளீன் ஆகும். இந்த மாதிரி அது க்ளீன் பண்ண மீன் தான் அது வஞ்சர மீன். இது இது அரை கிலோ. இது லெமன் வந்து அரை லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கு தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன், இது பிளெயின் மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், இது காஷ்மீர் சில்லி பவுடர் ஒரு டீஸ்பூன், கொஞ்சம் கலருக்காக இது. மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன், சால்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன், தேவையான அப்புறம் போட்டுக்கலாம். இது அரிசி மாவு, பச்சரிசி மாவு வீட்டில் அரைச்சது ஒரு டீஸ்பூன், கிறிஸ்பினஸ் வரும் அதுக்காக இது. ஆயில் வந்து போட்டு கலக்கிறதுக்காக ஆயில். கொத்தமல்லி தழை ரெண்டு கொத்து தூளை அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி மிக்ஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இதாங்க ஒரு டீஸ்பூன், இதில் தான் அளவு எடுத்திருக்கேன். இது காஷ்மீர் சில்லி பவுடர் ஒரு டீஸ்பூன், மிளகாத்தூள் பிளைன் மிளகாத்தூள் இது ஒரு டீஸ்பூன், இது கொத்தமல்லி பவுட்ரு தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது ரெண்டு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இது சால்ட் வந்து முக்கால் டீஸ்பூன் இருக்குது, இது அப்படியே இருக்கட்டும். அரிசி மாவு ஒரு டீஸ்பூன், லெமன் எலுமிச்சம்பழம் அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு வச்சுருக்கேன். ஆயில் தண்ணி ஊற்ற வேணாம், ஆயிலே நம்ம இது ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் இதே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொரித்த பிறகு தான் இந்த மிளகுத்தூள் போடணும், அதுக்காக இங்கே வச்சுருக்கேன் தனியாக. க கருவேப்பிலை இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி கொஞ்சம் ஒரு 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 டீஸ்பூன் ஊற்றிக்கலாம். நல்லா இது இந்த இந்த பதத்துக்கு கலக்கி வச்சுங்க. இப்போ அப்ளை பண்ணிக்கலாம் மீன் மேலே. எல்லா மீனும் இது மாதிரி நல்லா ஆயில் அப்ளை பண்ணிட்டேன், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டேன். நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணி முடித்த உடனே ஒரு தடவை டேஸ்ட் பண்ணி பார்க்கணும், உப்புலாம் சரியாக இருக்கான்னு. எல்லாமே கரெக்டாக இருக்குது, எதுவும் மீதி ஆகலை பாருங்கள், கரெக்டாக ஆகிடுச்சு எல்லாமே. இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டுங்க. ஊறின பிறகு நம்ம வறுக்க ஆரம்பிச்சிடலாம். அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. மீன் நல்லா ஊறி இருக்குது. ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். அடுப்பற்ற வைக்கலாம். தோசைக்கல் நல்லா காயட்டும். கல் சூடாயிடுச்சு, எண்ணெய் போடலாம். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. அடுப்பை மீடியத்தில் வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் அடுப்பு இருக்கட்டும். எண்ணெய் சுற்றி கொஞ்சம் விடலாம்.
இப்போ இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். மூணு நிமிஷம் ஆச்சு இந்த பக்கம் வேகிறதுக்கு. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். இப்போ இதில் இந்த பெப்பரில் அப்படியே ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். பெப்பர் வந்து ஸ்ப்ரே பண்ணி சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, fish fry சூப்பராக வறுத்து வறுத்தாச்சு. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. டேஸ்ட் எப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. ரசம் தான், சாம்பார் சாதம் இல்லை மீன் குழம்பு வச்சு இதுக்கு ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இருக்குது. மேலே மிளகு தூள் தூவுனது எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நீங்களும் இதேமாதிரி உங்கள் வீட்டில் செய்து பார்த்து கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். டேவினா கிராண்ட்மா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.